முதல்ல சனாதானத்தை ஒழிக்கணுன்ற இந்த ஆள், அந்த பையன், அந்த udhayanidhi stalin, அவங்க அம்மா கோயிலுக்கு போகுது. அந்த அம்மா முதலமைச்சரோட திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய தலைவருடைய மனைவி. தலைவருடைய மனைவி குங்குமத்தையும் விபூதியும் வச்சிருந்தா இன்னும் எத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கு அப்படி வச்சுக்கிறதுனால தான் என் புருஷன் வந்து முதலமைச்சர் ஆனால் என் புள்ள இப்படி தானே இந்த அறியாத ஊரில் இவனுங்க பரப்புறது, என் பிள்ளையும் அதனால தான் நல்லா இருக்கிறான். நீங்கள் கேட்டிங்களே இவ்வளோ வச்சுக்கிட்டு மறுபடியும் இப்போ ஏன் அந்த அம்மா கோயிலுக்கு போகுதுன்னா இன்னும் பல லட்சம் கோடி தேடு கூட போகலாம். அதுக்கு தானே கடவுளை தேடி போகுதுங்க. இன்னும் கேட்டால் இந்தியாவுக்கு பிரதமரை ஆக்கலாம் அந்த அம்மாவை, அந்த ஐயாவை நம்ம வீட்டுக்காரன்னு நினச்சி கூட அந்த அம்மா போகலாம். நம்ம புள்ள வந்து அடுத்த முதலமைச்சர் ஆகணும் எந்த தங்கு தடை இல்லாமல் அப்படின்ற மாதிரி ஆசையிலையும் போகணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர் இருந்தப்ப ஒருவேளை ட்விட்டர் இருந்திருந்துச்சுன்னா
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் ஐநூத்தி சொச்சம் ஐநூத்தி சொச்சம் ஐநூத்தி சொச்சம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் ஐநூத்தி சொச்சம்.
ரொம்ப நல்ல பொண்ணுங்க நானு, ரொம்ப நல்ல பொண்ணு.
தமிழ்நாட்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரம் லைப்ரரி இருக்கு, ஐநூத்தி சொச்சம் டாஸ்மாக் தான் இருக்குன்னு சொல்லி மதிவதனி ஒரு அப்பட்டமான ஒரு புழுகை, ஒரு பொய்யை சொல்லி தமிழ்நாடு அரசு ஐநூறு டாஸ்மாக முடிச்சு. ஏமா ஐநூத்தி சொச்சம் டாஸ்மாக்னு சொல்றீங்களம்மா, அப்ப ஐநூறு டாஸ்மாக் முடியாச்சுன்னா நீ சொச்சம் மட்டும் தான் இருக்கா? அந்த சொச்சம் எவ்வளவு?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஒரு அறிக்கை வருது, விரைவில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். சந்தோஷம். அப்படியே மூணாவது பக்கத்தை திரும்பி பாருங்க, விரைவில் நீட் தேர்வுக்காக இலவச பயிற்சி மையம் தொடங்கப்படும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப உருட்டுறம்பா.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
விழுந்திருக்கா? விழுகாது, ஏன்னா உருட்டப்படி.
இதனாலதான் இப்படி இருக்கு இல்லன்னு மாத்தி மாத்தி பேசி விளையாட எங்க ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் என்ன பிளே கிரவுண்டா சார்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். ஒரே ஒரு ரகசியம்தான், மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க?
புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறுகளும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல. முடியாத ஒரு காரியத்திற்கு நான் கேட்கறேன். நாளைக்கு வந்து stalin சொல்றாரு, சூரியனை புடிச்சு கொண்டு வந்து தமிழ்நாட்டு செக்ரட்டரியேட்ல வைக்கணும்னு சொல்றாரு. சாத்தியமா? சாத்தியமா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கலைஞருடைய நினைவிடத்துல, கருணாநிதி அவர்களுடைய மறைந்த நினைவிடத்துல போய் காலையில ஆறு மணிக்கு சுப்பிரபாதம் பாடுறாங்க சார்.
ஆரம்பிக்கிறீங்களா?
ஏ ஆறரை மணிக்கு காப்பி வைக்கிறாங்க சார். அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? பகுத்தறிவுவாதிகள் முரசொலி பேப்பர் வச்சிருக்காங்க சார்.
சார்
என்னையான்னு கேட்டா தலைவர் எந்திரிச்சு தலையங்கம் பக்கம் படிப்பாருங்கிறான். எவ்வளவு பெரிய பகுத்தறிவுவாதிகள் நினைச்சு புல்லரிச்சு போச்சு. அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு வந்து தயிர் வடையெல்லாம் வச்சுட்டு அண்ணன் ஏவா வேலு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு பாடி மெய்சிலிருக்க வைக்கிறார். திராவிட திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஒன்னா கூப்பிடுதாயி.
ஏ திருக்காணி, திருக்காணி.
என்னுடைய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி மாதம் தான் ட்விட்டர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணேன்.
என்ன ராக்கி, வெத்தலை பாக்கெல்லாம் போடுவா போல் இருக்கு.
என்னுடைய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி மாதம் தான் ட்விட்டர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணேன். இது வந்து உண்மையாக சம்மந்தமே இல்லாம ஏழு நாள் ஃபேஸ்புக் ஒர்க் ஆகல. ஒர்க் ஆகலன்றதே மத்தவங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சுன்றது ரெண்டாவது விஷயம். ஏன் ஃபேஸ்புக் ஒர்க் ஆகலன்னு பார்த்தா என்னன்னு கேட்டா வீடியோ போடுறது எங்கடா இருந்து வரீங்கன்ற மாதிரி வரிசையா வந்து ஒரே கமெண்ட்.
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா.
வீட்டுக்கு போய் ட்விட்டரை ஓபன் பண்ணோம்னா கமெண்ட்ல அதே டோன்ல நம்ம தம்பிமார்கள் போட்டிருக்காங்க.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
இவங்க நிறைய பேர் இருநூறு ரூபாய் ஊப்பின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாருக்கு இருநூறு ரூபாய் வந்ததில்லை இது வரைக்கும்.
டேய் டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
வீட்டுக்கு போய் ட்விட்டரை ஓபன் பண்ணோம்னா கமெண்ட்ல அதே டோன்ல நம்ம தம்பிமார்கள் போட்டிருக்காங்க. இது அது இல்ல அப்படின்ற மாதிரியே இவர்கள் எல்லாம் ஒரே டோன்ல இருக்காங்க. பார்த்து கேட்பாங்க எதுக்கு எடுத்தாலும் வாரிசு அரசியல்னா எல்லாரும் கதறிக்கிட்டு இருந்தாங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு. சரித்திரம் படைத்திருக்கிறது இந்த ஆட்சி, சரித்திரம் படைத்திருக்கிறது இந்த ஆட்சி.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ரெண்டே வருஷத்துல அப்படி என்ன சரித்திரம் படைத்தது?
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட
அப்படின்னா அதை விளக்கி கூட்டங்கள் நடத்த சொல்லி முதல்வர் சொல்றாரு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
மிகப்பெரிய ஆட்சியாளருடைய, மிகப்பெரிய புரட்சியாளருடைய பெயரை வைத்தாரு. அந்த பெயரை கிண்டல் பண்ணாங்க. துண்டு சீட்டுன்னு கிண்டல் பண்ணாங்க. துண்டு சீட்டு, துண்டு சீட்டு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, தரவுகள் புள்ளி விவரப்படி இந்தியாவில் நம்பர் ஒன் முதல்வர் தமிழ்நாட்டின் முதல்வர் தான் நம்பர் ஒன் முதல்வர்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
உண்மையாகவே திமுக ஆட்சியில் இத்தனை கோளாறுகள் இருக்கிறதா? டெய்லி சோசியல் மீடியால பொய்யா பரப்புறாங்களே.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இத்தனை குளறுபடிகள் இருக்கான்னு கேட்டா, எந்த ஆட்சியாக இருந்தாலுமே அதில் நிர்வாக சிக்கல்கள் இருக்கும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
ஆனால் அதை தாண்டி இந்த ஆட்சி என்ன சாதித்திருக்கு?
ஒன்னும் பண்ணல.
காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிடர் இயக்கத்தினுடைய முன்னோடி ஆட்சியாக இருந்த நீதி கட்சி.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
விலையில்லா வண்ண தொலைக்காட்சி என்று வார்த்தையில் கூட தமிழ்நாட்டு மக்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றிய கட்சி.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓஸ் ஓஸ் பஸ்ல போறீங்க.
வார்த்தையில் கூட தமிழ்நாட்டு மக்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றிய கட்சி.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
தமிழ்நாட்டை பாதுகாத்து விட்டோம். அடுத்த கட்டமா அவர் என்ன பண்றாருன்னா இந்தியாவை பாதுகாக்க வேண்டும்.
அவரோட லட்சியம் எவ்வளவு பெரிய லட்சிய புருஷனா அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்தியாவை போய் bjp பிடியிலிருந்து இந்தியாவை மீட்க வேண்டும்ன்றதுக்காக அவர் டெல்லி அரசியல் நோக்கி நகர்ந்துட்டாரு.
ஒரு
சரி, சும்மா இருந்த ஆளுக்கு மனசுல பிரதமர் ஆசையெல்லாம் வேற காமிச்சு விட்டாங்க.
அந்த ஆசையும் இருக்கு அவருக்கு.
அப்ப இல்லாமையா ஃபரூக் அப்துல்லா கூட்டு வந்து பேச வச்சாங்க. அவர் உறுதியா நம்ம டெல்லி அரசியல கலக்க போறோம்னு நம்புறாரு அவரு.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
வருஷமா சர்வ சாதாரணமா இந்த ஸ்டேட்டை நடத்திட்டு இருக்க முடிஞ்ச எனக்கு இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியை நடத்த முடியாதா? இதே தானே அங்க.
அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.
சரி,
இது என்ன ஒரு ஸ்டேட்டு, அங்க என்ன ஒரு முப்பது ஸ்டேட்டு.
இதே மாதிரி அங்க நாலு அதிகாரி இருப்பாங்க, இந்த அதிகாரியை கூட்டு போயிடலாம். தினேஷ் கேபினெட் செக்ரட்டரி ஆயிடுவான்.
இதே டீம் அங்க,
அதே டீம். அப்பதானே இவர் நிரந்தரமா முட்டு சந்தில வச்சிருக்க முடியும்.
பிரதமர் அறிமுகம் பண்ணும்போது என்னென்ன அறிமுகம் பண்ணார் தெரியுங்களா? தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர் இவர் அப்படின்னு அறிமுகப்படுத்தினாராம்.
தென்னிந்தியாவின்
தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர் இவர் அப்படின்னு திரு stalin ஐ
தமிழ்ல சொன்னாரா?
தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர், தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர், தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர்.
தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர்னு ஒரு அறிமுகப்படுத்தினார்ல. இந்த மாதிரி நான் அறிமுகப்படுத்தினேன்றத மோடி இளைய செல்வன்ட்ட சொன்னாரா, stalin இளைய செல்வன்ட்ட சொன்னாரா, இல்ல அமெரிக்க அதிபர் இளைய செல்வன்ட்ட சொன்னாரா? நீ கண்டுபிடிச்சலாம். சொல்லுங்க. சொல்லியா?
செய்தி நான் அதை உங்களுக்கு கேள்வியா கேட்டேன்.
இதெல்லாம் என்கிட்ட சொன்னா நான் அந்த கேள்வியெல்லாம் கேட்பேன்.
சரி.
சரிங்க வா, இங்க வா. நீ ஃபர்ஸ்ட் எந்த மொழியில சொன்னாங்க? இப்போ நான் என்கிட்ட இந்த மாதிரி இப்போ இந்த நக்கீரன்ல வந்த நியூஸை சொன்னோடனே நான் இவ்வளவு கேள்வி கேட்டேன்.
ம்.
ஆனா இதே நியூஸை கொத்தடிமை கிட்ட சொன்னா கொத்தடிமை ரியாக்ஷன் எப்படி இருக்கும் சொல்லுங்க.
அந்த
சொல்லியா, சும்மா சொல்லியா?
வானத்தை போல படத்துல அண்ணனை அண்ணனை கை அண்ணனை கைது பண்ணாம விலங்க கை விலங்க இப்படி தூக்கி போட்டு போனதும் அந்த சீன் தான் நல்லா இருக்கும் சார்.
இப்ப தெரியுதா இவங்களை ஏன் கொத்தடிமைன்னு சொல்றேன்னு? யோசிக்கணுமா வேணாமா?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுறர.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.